தென்காசியில் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் லாரியை இயக்கியதால் அதிக பாரத்துடன் வந்த லாரி நகர்ப்பகுதியில் உள்ள மேம்பாலத்தின் தடுப்பில் மோதி விபத்திற்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தங்கம். தங்கம், வணக்கம். இந்த விபத்துடைய சேத விவரங்கள் என்ன, விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து தென்காசி நோக்கி வந்த அதிக பாரம் ஏற்றி வந்த லாரி வந்து தென்காசி மேம்பாலத்தின் நகர் பகுதியில் உள்ள மேம்பாலத்தின் தடுப்பில் மோதி வந்து விபத்துக்குள்ளானது. தொடர்ந்து வந்து காவல்துறையினர் வந்து விரைந்து வந்து பார்க்கும் பொழுது அந்த லாரியில் வந்து குடிமை பொருட்கள் அவசரம் என்ற வந்து ஸ்டிக்கர் வந்து ஒட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த லாரியில வந்து ரேஷன் பொருட்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிகாரிகள் வந்து அதை பார்வையிட்ட நிலையில் அது வந்து ஒரு தனியார் கடைக்கு கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் என்பது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து வந்து காவல்துறையினர் வந்து அந்த லாரி வந்து அதிக பாரத்துடன் வந்த காரணத்தினாலும் மேலும் நகரின் மையப்பகுதியில் மோதி நின்ற நிலையில் வந்து அந்த பொருட்களை வந்து மற்றொரு வாகனத்துக்கு மாற்றினர். தொடர்ந்து வந்து கிரேனின் உதவியின் மூலம் வந்து அந்த லாரி வந்து அப்பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. குறிப்பாக வந்து அதிகாலை இந்த விபத்து வந்து ஏற்பட்டதால் வந்து அப்பகுதியில் வந்து போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்படாமல் இருந்த நிலையில் துரிதமாக வந்து காவல்துறையினர் செயல்பட்டு அப்பகுதியிலிருந்து லாரி வந்து அப்புறப்படுத்தினர். மேலும் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நன்றி தங்கம், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.